அன்பு நண்பர்களே, இது ஒரு அற்புதமான ஆகச்சிறந்த மாதம். வெளிநாடு முயற்சிகளுக்கு மிக சிறப் சிறப்பை தருகின்ற அற்புதமான மாதம். அது மட்டும் இல்லாமல் இந்த உயர்கல்வி இல்லைங்க, பிடிச்ச படிப்பு படிக்கிறது, படிக்கிற படிப்பில் இருந்து வந்த மந்தத்தன்மை விலகிறது அப்படின்னு அற்புதமான மாதம். தகப்பனாரின் பரிபூரண ஆதரவு கிடைக்கக்கூடிய மாதம். புத்திர பாக்கியம் சார்ந்து வம்ச விருத்திதனை ஏற்படுத்தக்கூடிய மாதம். கையில் நாலு காசு வருமான ஓட்டத்தை பெற்று தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் கையில் நாலு காசு வருமான ஓட்டம் இருந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? ஓவராலாகவே இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் ஓம் நம சிவாய, தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விருச்சக ராசி நேயர்களுக்கான நவம்பர் மாதத்திற்கான பலாபலன்கள். நவம்பர் மாதம் விருச்சக ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும், என்ன மாதிரியான அமைப்புகள் உண்டு அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். என்ன இருந்தாலுமே இது ஒரு கோச்சார பலன். இதோடைய பலம் வெறுமனே அஞ்சு சதமானம் தான். நம்ம என்ன ஓஹோன்னு சொன்னாலும் அது அஞ்சு சதமானம் தான், தரமட்டம்னு சொன்னாலும் அது அஞ்சு சதமானம் தான். சரிங்களா? நம்ம பார்க்குற இந்த பலன்கள் தசாபுக்தியோடு சேர்த்து பார்க்க போகிறோம். நான் சொல்கிற பலன்களோடு அந்த தசாபுக்தியை மேட்ச் ஆயிடுச்சுன்னா அந்த குறிப்பிட்ட பலன் வலுவானதாக மாறிடும். சரிங்களா? அதில் கொஞ்சம் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணிக்கிடலாம். ஸோ இந்த புரிதலோடு அன்பு நண்பர்களே, நவம்பர் மாதம் விருச்சக ராசி நேயர்களுக்கு எப்படி அமைகிறது பார்த்துருவோம். முதல் அமைப்பாக திருமணம் நடைபெறாமல் தாமதம் பெற்று கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு திருமண அமைப்புகள் கைகூடி வரும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். கல்யாண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த மாதம். ஜாதக ரீதியாக இரண்டாம் இடமோ ஏழாம் இடமோ பதினொன்றாம் இடமோ இந்த மூன்றில் எந்த பாவகம் சார்ந்த தசை புக்தி அமைப்புகள் நடைபெற்றாலும் உறுதியாக திருமண அமைப்புகள் கைகூடி வரும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தை பாக்கியம். குறிப்பாக குழந்தை பாக்கியம் கொஞ்சம் தாமதமாகிட்டு இருக்கு, இல்லை மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஆல்ரெடி அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் அந்த மருத்துவ உதவிகளின் பேரில், ஒரு சிலருக்கு குலதெய்வ வழிபாடு மனதார பிரார்த்தனை செய்வதின் பேரில் குழந்தை பாக்கியம் சார்ந்து சில நல்ல செய்திகள் கிடைக்கும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமைகிறது. ஜாதக ரீதியாக ஐந்தாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக இந்த காலகட்டம் நல்ல மேன்மையை பெற்று தந்தே தீரும். அதில் எந்த மாற்றமுமே கிடையாது. சரிங்களா? அது அது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம் அப்படின்னு வச்சுங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பூர்வீகத்தில் இருந்து உங்களுக்கு வரவேண்டிய சொத்துக்கள், சின்ன சின்ன தகராறு, சின்ன சின்ன உறவு சிக்கல்கள், இதையெல்லாம் தாண்டி வந்து சேரக்கூடியது மாதிரியான காலமாக இந்த காலமும் அமைகிறது. அதுலேயும் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் மிக மேன்மை பொருந்தியது மாதிரியான காலகட்டமாக அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மையான காலகட்டம். ஏன்னா பூர்வீக சொத்துக்கள் என்ன வழக்கு பிரச்சனை இல்லை, அஞ்சு ஒன்பதாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடந்துருச்சா உறுதியாக கிடச்சிரும், கவலைப்படாதீங்க. அதே போல் உயர்கல்வி, பிடிச்ச படிப்பு படிக்கிறது. ஒரு சிலர்லாம் உயர்கல்வியில் ஆல்ரெடி போய் சேர்ந்துருப்பாங்க, கொஞ்சம் அப்படியே அறகுறை மனசோடு ஓடிக்கிட்டு இருக்கும் பிள்ளைகளுக்கு அப்படியே ஒரு மந்த தன்மையோடு நகர்வாங்க. அவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் உயர்கல்வியில் ஆர்வம் மேலோங்கும். ரெண்டாம் இடமோ அல்லது ஒன்பதாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்கிறது என்றால் உறுதியாக நன்மையை தரும். அதில் எந்த மாற்றமுமே கிடையாது. சரிங்களா? அதில் கொஞ்சம் நன்றாக இருக்கிற காலகட்டம். அதனை அடுத்ததாக இந்த ஊரில் நல்ல பேர் எடுக்கிறது, இந்த நல்லவன் இவன் நாலு பேருக்கு நல்லது பண்ணோம், அந்த நல்ல ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கிறது பொது இடங்களில் பொதுமக்கள்கிட்ட அப்படிங்கிற மாதிரியான நல்ல பாராட்டுதல்களை நான் தொழில் சார்ந்து சொல்லலை, பொதுவாகவே சொல்கிறேன், கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். ஜாதக ரீதியாக அஞ்சாம் இடமும் ஒன்பதாம் இடமும் சம்பந்தப்பட்ட தசாபக்தி நடைபெறுகின்றது என்றால் உங்களுக்கு நல்ல வளர்ச்சியும் நல்ல பெயர் புகழும், ஒரு சிலருக்கு திடீர்னு கொஞ்சம் பாப்புலாரிட்டியும் கிடைக்கும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் விருச்சிகத்திற்கு. அதனை அடுத்ததாக உத்தியோக இடமாற்றம், டிரான்ஸ்ஃபர், பணியிட மாற்றத்திற்கு யாரேனும் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த காலகட்டம் அந்த உத்தியோகம் சார்ந்த பணி இட மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க வல்ல அற்புதமான காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதற்கு இந்த காலகட்டம் மிக மிக மேன்மைகளை தரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேறு எதற்கு சிறப்பு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஓவர் ஓவராலாகவே இந்த மாதம் நல்ல சிறப்பாக தான் இருக்குது. ஓவராலாகவே இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் கையில் நாலு காசு வருமான ஓட்டம் சிறப்பாக இருக்கும். மணி ஃப்ளோ சூப்பராக இருக்குது. அதுவும் ரெண்டாம் இடமும் பதினொன்றாம் இடமும் நாலாம் இடமும் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா நீங்கள் என்ன வேலை வருமானம் எந்த அமைப்புகளில் இருந்தாலும் கையில் பண நடமாட்டம் இந்த மாதம் முழுக்கவுமே இருக்கும். அதற்கு மிகச் சிறப்பானதாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் உங்களுடைய பேச்சுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும். கொடுத்த வாக்கை காப்பீர்கள். உங்கள் மீது பலருக்கும் நன் நம்பிக்கை ஏற்படுகிற காலகட்டம். அந்த ஹோப் கிடைச்சிரும் உங்க மேலே. ஜாதக ரீதியாக ஒன்பதாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் அல்லது ஐந்தாம் இடம், இந்த மூன்றுல எந்த பாவகங்கள் சார்ந்த தசாபுக்திகள் நடைபெற்றாலும் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உறுதியானதாக உங்களுக்கு மேன்மைகளையும் ஏற்றத்தையும் பெற்றுத்தரும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? அது அது ஒரு நல்ல நல்ல ஒரு அமைப்பும் கூட. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக குடும்ப பெண்களுக்கு, இப்போ வீட்டில் வந்து மாமியார் இருப்பாங்க, வயதில் பெரியவங்க, அந்த குடும்ப பாரம்பரிய நகைகள் அல்லது குடும்ப சொத்துக்கள் அல்லது குடும்பத்துக்குன்னு ஒரு அங்கீகாரம் தர்ற மாதிரியான ஏதேனும் பொருட்கள் அப்படி இருக்குன்னா இந்த காலகட்டங்கள் உங்களுடைய முன்னவர்களிடமிருந்து உங்களுடைய பாரம்பரியமான பொருட்களோ நகைகளோ, உதாரணத்துக்கு வீட்டில் ஒரு பீரோ சாவியை கூட வச்சுருப்பாங்க, அதை உங்கள் கையில் பொறுப்பில் கொடுப்பாங்க, கொத்து சாவியை. அந்த மாதிரி அந்த பாரம்பரியம் தழுவிய பொருட்கள் உங்கள் கைக்கு வரும் இந்த மாதம். ஒன்பதாம் இடம் சம்மந்தப்பட்ட ஐந்தாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குதுன்னா அது உறுதியாக உங்களுக்கு சிறப்பு மிகுந்து கிடைக்கும். அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இதுவும் ஒரு நல்ல மேன்மையான அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, ஓவராலாகவே இந்த மாதம் சகலத்திலும் நல்ல மேன்மைகளை தருகின்ற மாதமாக அமைகிறது. ஆரோக்கிய ரீதியாக இருந்து வந்த கடுமையான நெருக்கடிகள் கூட குறையும். சரிங்களா? ஓவராலாகவே எல்லாத்துலேயும் நல்லதுதான். எங்கே கவனமாக இருக்கணும்? பிள்ளைகளின் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அல்லது பிள்ளைகளோடு கருத்து வேறுபாடு ஏற்படும், தோளுக்கு மிஞ்சிய பிள்ளைகளை தட்டி கொடுக்கணும், அவங்கள மட்டம் தட்டக்கூடாது, கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கும். இதில் மட்டும் பார்த்துருந்துக்கிட்டிங்கன்னா போதும். விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் இனிய மாதமாக அமையும். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.